ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் முருங்கைக்கீரை தான் பொறிக்க வந்திருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா மரமாக வளர்ந்துச்சு, அதை அப்படியே வெட்டிட்டோம். இப்போ அப்படியே வரப்பு போட்டிருக்கோம். அப்படியே செடி வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னு தெரியல. இது நான் இப்படி இருந்துச்சு, அப்படியே தெரியாமல் புட்டுட்டேன். இப்போ இதை அப்படியே சமையல் பண்ணுறதுக்காக நம்ம பொறிப்போம். இது அப்படியே இப்படி பொறிக்கணும். இதோ இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எல்லாத்தையும் உடைக்க போகிறோம். இதோ இதுலேருந்தே உடைக்கலாம்.
ஏ.
இதோ இதே மாதிரி மூணு மூணு பிரிச்சுட்டோம். இன்னும் கொஞ்சம் பிரிக்கணும். நிறையா வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா மரமாக வளர்ந்துச்சு. இது வெட்டி இந்த அப்படியே மண்ணை போட்டு மூடிட்டோம். இது அப்படியே திருப்பி செடியாக வளர்ந்துருக்கு, எப்படின்னு தெரியல. இதுக்கு பின்ன இங்கே பாருங்க, கீழே எல்லாம் செடி, கொஞ்சம் செடி விட்டுருக்கு. இதோ இங்கே பாருங்க, நிறைய பொறிச்சிட்டோம் கீரைக்காக. இன்னைக்கு நம்ம புளிச்ச கீரை அது. இன்னைக்கு எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை பொரியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.